வயிற்றோட்டம் அப்படின்னா நமக்கு டிசென்ட்ரி ஆகுது, பேதி ஆகுது. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த உணவு அப்படிங்கிறது அஜீரணம் ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த உணவுப் பொருள் வந்துட்டு என்னென்னா, நமக்கு நல்ல சக்தியாக இல்லாமல் கெட்ட சக்தியாக மாற்றப்பட்டுருச்சு அப்படின்னா, அது நம்முடைய உடம்பு ஒருபோதும் அதை வைக்காமல் வெளியே தள்ளும். நம்ம அந்த உணவுப் பொருள் ஏன் அஜீரணமாகுது அப்படின்னா, ஒருத்தர் அவசர அவசரமாக சாப்பிட்டாரு, என்ன ஆகும் அப்படின்னா உணவு ஜீரணமாகாது. பதட்டத்தோடு இருக்கார், உணவு அருந்துறாரு, ஜீரணமாகாது. மனநிலை பார்த்திங்கன்னா ஒரு சீராக இல்லை, அவசரம், ஆத்திரம், அதே மாதிரி என்னென்னா ஒரு மனசு நிம்மதி இல்லாத நிலையில் இருக்கார். அப்போ என்னென்னா அந்த மனநிலையின் காரணமாக அந்த உணவுப் பொருள் சரி முறையான முறையில் ஜீரணிக்கப்படாது. இப்போ நம்ம எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு பந்திக்கு போகிறோம், ஒரு விருந்துக்கு போகிறோம். அந்த விருந்துக்கு போகிறப்ப நம்மளை கூப்பிட்ருக்காங்க. அப்போ அங்கே போகிறப்போ நம்ம என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளைய மூஞ்சி கொடுத்து பேச மாட்டேங்கிறாங்க. நம்ம பசியாக தான் போகிறோம், அங்கே போனால் பசியே நின்று போயிடும். அப்போ இந்த மாதிரி நிலையை நம்ம சாப்பிட்டா என்ன ஆகும்? அதே போல் சண்டை போட்டுறோம், அந்த எரிச்சலோடு சாப்பிடும்போது எப்படி ஜீரணமாகும்? அந்த உணவுப் பொருள் எதுவுமே ஜீரணிக்கப்படாது. இப்போ மனநிலை தான் என்னென்னா அடிப்படையாக இருக்குது. எப்போ அந்த மனநிலை கெட்டு போச்சோ அந்த உணவும் கெட்டு போயிடும். இப்போ உணவு எப்போ கெட்டு போகுதோ அந்த உணவுனால நல்ல சக்தி உருவாக்கப்படாதுங்கிற நிலையில் அந்த உணவுப் பொருள் விஷமாக மாற்றப்படும். இப்போ என்ன பண்ணால் உடம்பு அதை வெளியே தள்ள பார்க்கும். இந்த நிலையில வயிற்றோட்டம் ஏற்படும், வயிற்றுப்போக்கு ஏற்படும். ஏன்னா பேதியாக போயிட்டே இருக்கும். சில டைம் என்னன்னா பேதி வந்துட்டு அதிகமாக போகும். ஏன் அதிகமாக போகுதுன்னா, சில நேரங்களில் அந்த பெருங்குடலோட இடுக்குகளில் என்ன இருக்குன்னு சொன்னால் அந்த கெட்ட பொருள் வந்து அங்கே தங்கியிருக்கும். எப்படி நம்ம வாய் கொப்பளிச்சு வெளியே துப்புறோமோ, பற்களை ஏதாவது சிக்கணும், வாய் கொப்பளிச்சு, அதனால பேதி என்ன ஆகும்னா அப்படி கொப்பளிச்சு கொப்பளிச்சு வெளியே தள்ளும். இப்போ இதுதான் வயிற்றோட்டம். இதற்கு அடிப்படையான காரணம் என்னவா அமையுது அப்படின்னா மனநிலை தான் பேஸ் அமையுது. எப்போ நம்ம மனநிலை வந்துட்டு என்னென்னா நிம்மதியாக, அமைதியாக, சுகமான ஒரு உணர்வுகளில் இல்லையோ, சுகமாக மனசு எப்போ சுகமாக இல்லையோ, இந்த சுகவீனம் நமக்கு ஏற்பட்டது. இப்போ உடலின் சுகம், மனதின் சுகம் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. எப்போ இது கெட்டு போகுதோ, நம்ம ஒரு அவசரம், அதே மாதிரி கோபம், அதே மாதிரி என்னென்னா சீக்கிரமாக செய்யணும், அந்த மனம் பதட்டமான நிலை, இந்த நிலையில் என்ன ஆக்கப்படும் அப்படின்னா மனசு வந்துட்டு என்ன ஆகும்னா மனசு அந்த பதட்டம் என்ன மனசை வந்து நடுங்க நடுங்க செஞ்சிடும். மனசு நடுக்கம் ஏற்பட்டுரும். மனம் நடுக்கம் அப்படிங்கிறது மனப்பதட்டம். இப்போ மனசு என்ன ஆகும்னா அந்த ஹார்ட்டை என்ன, நம்ம இருதயத்தை என்ன பண்ணுன்னு சொன்னால் இதயத்துக்கு நெருக்கடியிலாக்கும். இந்த அவசரம்ங்கிற ஒரு இது, பதட்டங்கிற ஒரு என்ன பண்ணால் இதயத்தை வந்து என்னென்னா படபடப்பு இருக்க செஞ்சிடும். அந்த இதயத்தை வந்து ஒரு நிலையாக வச்சுருக்காது. அப்போ இதயத்துக்கு ஒரு நெருக்கடியான நிலை ஏற்படும். எப்போ இருதயத்துக்கு ஒரு நெருக்கடியான நிலை ஏற்படுதோ என்ன ஆகும்னு சொன்னால் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு ஜீரணமாகாது. பொதுவாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவு என்ன, ஃபஸ்ட்டு நிலம் உலகத்துக்கு வருது, இரைப்பைக்கு வருது. இரைப்பையிலேருந்து என்ன ஆகும்னு சொன்னால் மண்ணீரல் அப்படிங்கிற ஒரு உறுப்புக்கு வந்து என்ன ஆகும்னா அங்கேருந்து உணவு சக்தியாக வந்த உணவு சத்தாக வரக்கூடிய அந்த இது உணவு வந்து சக்தியாக வருது. அந்த சத்து வந்துட்டு என்ன ஆகும்னா சக்தியாக மாற்றப்பட்டு என்னன்னா நம்முடைய காற்று மூலகத்துக்கு போகுது. நம்ம கேட்கலாம் எப்படிங்க இங்கேருந்து போகுது அப்படின்னா, அந்த உணவு இங்கேருந்து எனர்ஜி கன்வெர்ட் ஆகி எங்கே போகுது அப்படின்னா, அந்த உணவு சத்து என்னன்னா நம்ம எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகி சக்தியாக கன்வெர்ட் ஆகி என்ன சத்து வந்துட்டு கன்வெர்ட் ஆகி நம்ம காற்று மூலகத்துக்கு போய், காற்றுலேருந்து எங்கே போகும் அப்படின்னா நம்முடைய நெருப்பு மூலகத்துக்கு போகும், இருதயத்துக்கு போகும்.
இப்ப இதே இந்த உணவு முறைகெட்ட உணவு முறையா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, அந்த ஹார்ட்டுக்கு போகும்போது என்ன ஆகும்? அந்த ஹார்ட் வந்து நெருக்கடிக்குள்ளாகும். இந்த நேரத்தில என்ன ஆகும் அப்படின்னா, எப்ப ஹார்ட் நெருக்கடிக்குள்ளாகுதோ, எப்ப அந்த ரத்தத்தில வந்துட்டு கழிவு பொருள் அதிகமா தேக்கம் கொள்ளுதோ, அந்த ரத்தத்த வந்துட்டு உடம்பு ஃபுல்லா பம்ப் பண்ணக்கூடிய வேலைய நம்ம இருதயம் தான் செய்யுது. அந்த இருதயம் என்ன ஆகும்னா, அந்த ரொம்ப சிரமப்பட்டு, அதனா இதயத்துக்கு அதிகப்படியான வேலை சுமை ஏற்பட்டுரும். இப்ப இந்த மனப்பதட்டம் அப்படிங்கிற நிலை என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த உறுப்புகள சரியான முறையில இயங்க வைக்காது. இப்ப இந்த நேரத்தில என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த உணவுப் பொருள் சரியா ஜீரணிக்கப்படாதனால உடம்பு என்ன பண்ணும் வெளிய தள்ள பார்க்கும். இதுதான் நம்ம வயிற்றோட்டம். அப்ப இந்த வயிற்றோட்டத்த நம்ம நிறுத்திட்டோம்னா என்ன ஆகும்னா, அந்த விஷமான பொருள் வயிற்றிலே உடம்பிலே தங்க வைக்கப்படுது. மீண்டும் அந்த உணவுப் பொருள் ரத்தத்தில கலக்கும்போது என்ன ஆகும்னா, மிகப்பெரிய உபாதைகள் ஏற்படுத்தும். இப்ப நோயுடைய அடிப்படை என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு நோய் ஏற்படுது அப்படின்னா, அந்த நோய்க்குண்டான சிகிச்சைய உடம்பே பண்ணும். அப்ப பேதி அப்படிங்கிறது நோய் கிடையாது. அது உடம்பே பண்ணக்கூடிய சிகிச்சை முறை. இத நம்ம வந்துட்டு என்னன்னா வயிற்றுப்போக்கு, பேதி, diarrhoeaன்னு சொல்லி பேர் வச்சு என்ன டிசென்ட்ரின்னு பேர் வச்சு என்ன பண்றோம்னா, இது ஒரு நோயா கருதுறோம். அப்ப இது ஒரு நோய் கிடையாது. உடலின் மொழி. அதாவது உடலே என்ன பண்ணும் அப்படின்னா, தன்னை தானே சுத்தப்படுத்திக்கூடிய ஒரு முறை தான் வந்துட்டு வயிற்றுப்போக்கு. இந்த காலம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு பசி இருக்காது, சாப்பிடாம இருக்கணும். தண்ணி தாகம் எடுக்காது, தண்ணி குடிக்காம இருக்கணும். 2வது ரொம்ப உடல் சோர்வா இருக்கணும், ஓய்வு எடுக்கணும். அதே போல என்ன ஆகும்னா, இரவு நேரம் சீக்கிரமா தூங்கிரணும். இந்த மாரி பண்ணிட்டோம்னா என்னன்னா, இதுலேருந்து வெளிய வந்துரலாம். இதுக்காக நம்ம ஏதாவது ஒண்ணு பண்றோம் அப்படி தடுத்து இதுக்கு நம்ம தடுக்க வேண்டியதே இல்ல. நல்லது உடம்பு இருக்கிறது ஓகே. கெட்டது வந்துருச்சு வெளிய தள்ளி தான் ஆகணும். அப்ப இத நம்ம ஒத்துழைச்சோம்னு சொன்னா என்ன ஆகும்னா வந்துட்டு நம்ம வயிற்றுப்போக்கு சரியாயிரும். இத ஒத்துழைக்காம நம்ம என்ன பண்றோம், தடுத்து நிறுத்திட்டோம் அப்படின்னா, திரும்பவும் அதே நிலை ஏற்படும். என்னவாகும் அப்படின்னா, திரும்ப வெளிய தள்ளி தானே ஆகணும். இப்போ ஒண்ணு வெளிய வருது, அத தடுத்து நிப்பாட்டிட்டீங்க. திரும்பவும் அத வெளிய வந்து தானே ஆகணும். அது ஏன்னா திரும்ப அதே முயற்சி செய்யும். இப்ப எல்லாத்துக்கும் அது வெளிய வரக்கூடிய வேலை செய்யும். சில நேரம் இது உடல்ல உபாதைகளை ஏற்படுத்தும். அப்ப நோய்க்கு காரணம் என்னன்னு சொன்னா, உடம்பு செய்யக்கூடிய அந்த உடலின் மொழிய, உடம்பு செய்யக்கூடிய அந்த இயற்கைய நம்ம வந்துட்டு தடுக்காம, நம்ம இயல்பா இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னா, கண்டிப்பா என்ன ஆகும்னா, இந்த வயிற்றுப்போக்கு நல்ல முறையில சரியாயிரும்.